லைஃப்லயே எனக்கு பிடிக்காத விஷயம் நம்பிக்கையா இருக்கிறவங்க கிட்ட பொய் சொல்றது தான்.
அப்படி உன்கிட்ட மறைக்கிற அளவுக்கு என்கிட்ட எந்த ஒரு பர்சனலும் கிடையாது.
பொய் இருந்தா அதோட கனெக்ஷனா துரோகமும் இருக்கும். துரோகங்கிற குணம் மட்டும் இருந்துட்டா மொத்த வாழ்க்கையும் காலி.
இதெல்லாம் மொத ஏன் என்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியல.
அப்போ சொல்றதுக்கெல்லாம் டைம் இருக்காது சூர்யா. அதான் இப்பவே சொல்றேன். யாராவது எனக்கு துரோகம் பண்ணாங்கன்னா அவங்கள நான் மன்னிக்கவே மாட்டேன். நீங்களும் அதை பண்ண மாட்டீங்கன்னு நம்புறேன். அதை விட முக்கியமான விஷயம், நான் கட்டிக்க போறவன் என்ன மட்டும்தான் அவனோட உலகமா நினைக்கணும். அவன் லைஃப்ல வேற எந்த பொண்ணும் இருக்கக்கூடாது. எனக்கு அவன் நேர்மையா இருக்கணும். இதுல நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பேன். இந்த விஷயத்துல ஏதாவது தப்பு நடந்தா நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது. என்ன சூர்யா அமைதியா இருக்கீங்க?
அது இல்ல ஸ்வேதா, நீ என்ன தாராளமா நம்பலாம். அதை விட என் லைஃப்ல இது வரைக்கும் எந்த பொண்ணும் இருந்தது கிடையாது, இனிமேயும் இருக்க மாட்டாங்க. போதுமா? இல்ல ஸ்வேதா, சத்தியமா இல்ல, என்ன நம்பு. நானும் எந்த பொண்ணையும் லவ் பண்ணதில்ல, எந்த பொண்ணும் என்னையும் லவ் பண்ணதில்ல. நீ தான் என்னோட first and last love.
Sir.
ஆ, இங்க வைங்க.
Thank you sir.
ஏங்க நீங்க சாப்பிடுங்க.
பரவாயில்ல, நீங்க சாப்பிடுங்க.
ஐயோ நீங்க சாப்பிடுங்க.
இல்ல, நீங்க முதல்ல சாப்பிடுங்க.
இந்தாங்க சாப்பிடுங்க.
பரவாயில்ல, நீங்க சாப்பிடுங்க.
இல்ல, நம்ம ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்க தான் ஒரு ஸ்ட்ராபெரி ஜூஸ் சொன்னேன். சாப்பிடுங்க.
இருக்கட்டும் சூர்யா, லைஃப்ல எதுவா இருந்தாலும் மேரேஜ்க்கு அப்புறம் தான் நம்ம ஷேர் பண்ணிக்கணும். ஓகே?
பாய்.
கேன்சல்.
என்ன மச்சி, உன் ஃபியான்சி இப்போ தான் வந்துட்டு போறாங்க போல இருக்கு.
ஆமாண்டா.
ம், இன்னும் 4 நாளில் குடும்பஸ்தன் ஆக போற. அதை விட பெருசு IT company ஓனராக வேற ஆக போற. வாழ்த்துக்கள் மச்சி.
டேய் அடா போடா. அவளை வச்சு என்னால ஒரு ஹாஃப் அன் அவர் சமாளிக்க முடியலடா. இதுல எப்படி இவளை லைஃப் பூரா வச்சு சமாளிக்க போறேன்னு தெரியலடா.
என்னடா இப்படி சொல்ற? இவ உன் பொண்டாட்டி ஆக போறவடா. நீ பவித்ராவை தூக்கி எறிஞ்ச மாதிரி இவளை பிடிக்கல சமாளிக்க முடியலன்னு தூக்கிலாம் எறிய முடியாது தெரியும்ல? இப்பவே நல்லா ட்ரெயின் ஆயிக்கோ, பாத்துக்க.
ஐயோ நீ வேற ஏன்டா சும்மா பயமுத்திக்கிட்டு இருக்க? நானே ஏற்கனவே கதிகலங்கி போயிருக்கேன்.
என்னடா என்னாச்சு? ஏன் கதி கலங்கி போயிருக்க?
எங்க அம்மாவுக்கு பூவை மாத்தி வைக்க பூசாரிக்கு பணம் கொடுத்த விஷயம் இருக்குல்ல, அது தெரிஞ்சு போச்சு.
என்னடா சொல்ற? எப்படி தெரிஞ்சது?
தெரிலடா, அம்மா இந்த விஷயத்த அப்பா கிட்ட சொல்லி பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுடா.
என்னடா மச்சான் இப்படி சொல்ற? இப்ப என்னதான் ஆச்சு? கல்யாணம் நின்னு போச்சா?
டேய் டேய் ஐயோ ஏண்டா நீ வேற? எங்க அம்மா சொல்லி எங்க அப்பா என்கிட்ட வந்து கேட்டாரா.
நீ சொல்றது உண்மைனா என் மேல சத்தியம் பண்ணு. சத்தியம் பண்ணா மட்டும்தான் இந்த கல்யாணம் நடக்கும்.
எங்க என்ன பண்றீங்க நீங்க?
சத்தியம் பண்ணு.
வேண்டாங்க, அவன்லாம் சத்தியம் பண்ண மாட்டாங்க. அவன் தான் தப்பு செஞ்சிருக்கானே, எப்படி சத்தியம் பண்ணுவான்?
உங்க மேல சத்தியமா நான் பூசாரிக்கு பணம் தரலப்பா, நான் சொல்றதுதான் உண்மை.
என்னடா இவ்வளவு நடந்துருச்சா?
ஆமாண்டா. ஒரு பக்கம் என் அப்பா நான் சொன்னதை நம்பிட்டாருன்னு சந்தோஷப்பட்டாலும் மனசுக்குள்ள ஒரு மாதிரி அவர் மேல பொய் சத்தியம் பண்ணிட்டோமேன்னு கொஞ்சம் வருத்தமா இருக்குடா.
டே டே டேய், ஊசி முனையில உயிர் தப்பிச்சிருக்கடா நீ. பொய் சத்தியம் மட்டும் பண்ணாம இருந்திருந்தா உன் நிலைமைய கொஞ்சம் யோசிச்சு பாரு.
டேய், அதை என்னால யோசிச்சு கூட பார்க்க முடியலடா.
1000 பொய் சொல்லி கூட ஒரு கல்யாணத்தை பண்ணலான்னு சொல்லுவாங்க. அதனால பொய் சத்தியம்லாம் ஒரு மேட்ரே இல்லை. விட்றா மச்சான்.
என்னமோடா, ஆனா அம்மாவுக்கு தெரிஞ்ச விஷயம் அந்த பவித்ராவுக்கும் தெரிஞ்சிருக்கு. ஒருவேளை பவித்ரா தான் எங்க அம்மா கிட்ட போட்டு கொடுத்தாலானும் தெரியல.
சந்தேகமே இல்லை, அவ வேலையாக தான் இருக்கும்.
அப்போ என் அம்மாவுக்கு பவித்ராவுக்கும் எனக்கும் உள்ள மேட்டர் தெரிஞ்சிருக்குமாடா?
இல்லடா, அப்படி உங்க அம்மாவுக்கு தெரிஞ்சிருந்தா நீ பூவை மாற்றி வச்ச விஷயத்தையும் உங்க அப்பா கிட்ட சொன்னவங்க இந்த விஷயத்தையும் டைரக்டாக சொல்லியிருப்பாங்கல்ல. அதனால அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனாலும் நீ சொல்றத வச்சு பார்க்குறப்ப உங்க அம்மாவோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் கொஞ்சம் சந்தேகம் வர்ற மாதிரி தான் இருக்கு.
அதான்டா எனக்கும் பயமா இருக்கு. இங்க சுத்தி அங்க சுத்தி ஏதோ என்ன சுத்தி என்ன நடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது. ஒவ்வொரு நிமிஷமும் கத்தி மேல நிக்கிற மாதிரி அப்படியே திக்கு திக்குன்னு இருக்குடா. அந்த பவித்ரா என்னன்னா ஒட்டுப்புல்லு மாதிரி எங்க அம்மாவோடயே சுத்துறா. அவளை நினைச்சாலே எனக்கு ஆத்திரமா வருது. ச்சே, இன்னும் கல்யாணம் முடிகிற வரைக்கும் என்னென்னலாம் பண்ண போறான்னு எனக்கு சுத்தமா தெரியல. டேய், நான் பாட்டு புலம்பிட்டு இருக்கேன், நீ ஏதோ யோசிச்சுட்டு இருக்க.
ஒன்றும் இல்லை மச்சி, அந்த பவித்ராவை என்ன பண்ணலான்னு தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
கூடவே இருந்த என்னாலே ஒன்னும் பண்ண முடியலையா, உன்னால என்னடா செய்ய முடியும்?
<laughs> முடியும்டா, முடியும்.
ஏய், என்ன மச்சான் சொல்ற? என்ன முடியும்?
பேசாம அவளை தூக்கிடலாமாடா?
என்ன சொல்ற மச்சான்?
ஆமாண்டா, அவ உன் வீட்டில் இருக்கிற வரைக்கும் இனி உனக்கு ஆபத்து தான். கல்யாணம் நெருங்க நெருங்க அவ கல்யாணத்தை தடுத்து நிறுத்துறதுக்கு ஏதாவது பண்ண பாப்பா. அவ இனிமே உன் வீட்டில் இருக்கவே கூடாது. பேசாம உன் கல்யாணம் முடிகிற வரைக்கும் அவளை தூக்கி எங்கேயாவது மறைச்சு வச்சிடலாம்.
டேய் சூப்பரா மச்சான். அவ இருந்தா தானே பிரச்சனை. அவ என் வீட்லயே இருக்க கூடாது. ஆனா அவளை எப்படிடா தூக்குறது? மாட்டிக்க மாட்டோம்.
டேய், நீ அந்த கவலையை விடு மச்சி, அதை நான் பார்த்துக்கிறேன்.
ரொம்ப தேங்க்ஸ்டா.
சரி சரி, பவித்ராவோட ஃபோட்டோ ஏதாவது இருந்தா அது என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு அனுப்பு.
இதோ உடனே அனுப்புறேன்டா. டேய், உனக்கு அனுப்பிட்டேன் பாரு.
ஏய் பவித்ரா, உன்னுடைய கதை இன்னையோட முடிய போகுதுடி.
ம்.
ம்ஹும். ம். ம். ம்ஹும். ம். ம். ச்சே, நல்லா இல்ல. ம்.
விசாலம், என்ன ரொம்ப நேரமா புடவையை வச்சு மாத்தி மாத்தி பார்த்துக்கிட்டு இருக்க?
ம். அதாங்க ராஜாராம் நம்ம பொன்னி மில்லுல வேலை பார்க்கறவங்க அத்தனை பேருக்கும் சூர்யா கல்யாணத்துக்கு ஒரே மாதிரி புடவை எடுத்து கொடுக்கணும்னு சொன்னான்.
ஆ, ஓ,
அதான் எந்த டிசைன் நல்லா இருக்குன்னு பாத்துட்டு இருக்கேன்.
<laughs> நம்ம வீட்லயே பொன்னி அளவுக்கு யாரும் டேஸ்டா புடவை செலக்ட் பண்ண மாட்டாங்க. அவகிட்ட கேட்டா கரெக்டா சொல்லிட்டு போறா.
என்னங்க நீங்க, நான் காட்டாம இருப்பேனா? பொன்னிக்கிட்ட ராஜாராம் புடவைய கொடுத்ததும் ரெண்டு டிசைனும் நல்லா இருக்குன்னு பெருசா எதுவும் சொல்லாம போயிட்டான்.
ஆ,
அதனால ராஜாராம் என்கிட்ட, அக்கா நீங்களாவது ஏதாவது யூனிஃபார்மா பார்த்து சொல்லுங்கன்னு என்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டான். அதான் பாத்துட்டு இருக்கேன்.
<laughs> என்னக்கா?
ஹே வா ராஜா.
ஆமாம்மா, செலெக்ஷன்லாம் முடியலையா?
பாத்துட்டு இருக்கேன்பா.
ஆ சரி சரி. மாமா, பத்திரிகைக்கு டிசைன் சொல்லியிருந்தோம்ல, ப்ரெஸ்ஸிலிருந்து ஃபோன் பண்ணியிருந்தாங்க.
ஆ ஆ,
நான் சாம்பிள் அடித்து கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துட்டு ஓகே சொல்லிட்டீங்கன்னா மிச்சத்தையும் பிரிண்ட் அடிச்சிடலாம்னு சொன்னாங்க. நானும் ஓகே சொல்லிட்டு வந்திருக்கேன்.
ஓஹோ, ஆ,
நீங்கள் ஒரு தடவை பார்த்துட்டு உங்கள் அபிப்பிராயத்தை சொல்லுங்கள். இந்தாங்க.
கரெக்ட் ராஜா. ஆனால் பொன்னிக்கிட்ட தானே எதையுமே மொதல் ஒப்பீனியன் கேட்ப.
வீட்டுக்கு பெரியவங்க நீங்கள், உங்கள்கிட்ட கேட்குறது தானே மரியாதை. அதான்.
ஆஹா, என்னதான் பெரியவங்க மேலே மரியாதைனாலும் பெத்தவளுக்கு தான் மொதல் இடம். பொன்னி, பொன்னி,
பொன்னி, நீ எங்க மேல வச்சிருக்கிற பாசம் புரியுதுப்பா. இருந்தாலும் பொன்னியையும் ஒரு வார்த்தை கேட்கணும்ல. கூப்பிடு பொன்னிய, கூப்பிடு
ஆ அதான் மாமா கூப்பிட்டார்ல.
கூப்பிடுங்க.
பொன்னி.
ஆ அண்ணே.
ஆ பொன்னி, கல்யாண பத்திரிக்கை டிசைன் பண்ணி வந்திருக்கு, உனக்கு பிடிச்சிருக்கான்னு பார்த்து சொல்லுமா.
மாமா, பத்திரிக்கை எப்படி இருக்குன்னு சொல்லவே இல்லையே.
நான் எங்கப்பா பார்த்தேன், பொன்னி தானே பார்த்தா, அவகிட்ட கேளு.
ம், நல்லா இருக்கண்ணே. கடவுளே, பத்திரிக்கை மண்டபம்னு எல்லாம் இவ்வளோ சீக்கிரமா ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. நான் இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு எதுவும் பண்ணாம இருக்கேனே. பேசாம இவர்கிட்ட இப்பவே எல்லா உண்மையும் சொல்லி பேசாம இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்திடுவோமா?
மாமா, பொன்னியோட அப்பா எங்கே இருக்காரு?
ஆ, சித்தப்பா இங்கே தானேப்பா இருந்தாரு, மாடிக்கு போயிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
சரி, நான் பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஆ.
ஆமாம், பத்திரிக்கை அடித்து வந்தாச்சு. சொந்தக்காரங்களுக்கெல்லாம் வைக்கணும். இந்த நேரத்தில் வீட்டில் எல்லாருமே சந்தோஷமாக இருந்தால் நல்லாயிருக்கும். அப்புறம் கேட்ரிங்க்கு பார்த்து பேசிட்டு வந்துட்டேன். நீங்கள் ஒரு தடவை பார்த்துட்டு வந்துடுங்க.
ஓ ஆமாம்ப்பா.
சமையல்லாம் பிரமாதமாக இருக்கணும்னு சொல்லுங்கள்.
ஆ சரி விசாலம், நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஆ பொன்னி, ஒரு நிமிஷம். என்னம்மா, நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், ஏதோ எதுலயும் நாட்டம் இல்லாம இருக்க. என்னாச்சு உனக்கு? உடம்பு கிடம்பு ஏதாவது சரியில்லையா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை நீ.
இல்ல பொன்னி, உன் முகத்தை பார்த்தாலே தெரியுது நீ எதையோ உன் மனசுல போட்டு குழப்பிக்கிட்டு இருக்க. என்னன்னு சொல்லு பொன்னி.
இல்லை நீ, லேசா தலை வலிக்குது, வேற ஒன்றும் இல்லை.
இத பாரு பொன்னி, கல்யாண வேலையெல்லாம் ஆரம்பிச்சு நல்லபடியா போயிட்டு இருக்க. இனிமே இந்த கல்யாண விஷயத்துல வேற எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. உனக்கே தெரியும், ராஜாராம் ரொம்ப சந்தோஷமா இருக்கான். நீ தான் அவன் கூட இருந்து எல்லா காரியத்தையும் பண்ணணும். அதனால எந்த வருத்தம் இருந்தாலும் அதை இப்போதைக்கு தூரம் எடுத்து வச்சுட்டு இந்த கல்யாணத்தை நல்லபடியா நடத்தி கொடு.
ம்.
இவங்கள அந்த பக்கம் போய் பார்க்கலாம்.
தாயே, நான் நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு சூர்யாவோட கல்யாண ஏற்பாடெல்லாம் ரொம்ப ஃபாஸ்டா நடந்துட்டு இருக்கு. எல்லாத்தையும் பார்த்தா நான் சூர்யாவை இழந்துருவனோன்னு ரொம்ப பயமா இருக்கு. என்னால எதுவுமே பண்ண முடியல, ரொம்ப பயமா இருக்கு. எனக்கு தைரியத்தை கொடு, எனக்காக என் கூட துணையா நில்லு. எனக்கும் என் சூர்யாவுக்கும் தான் கல்யாணம் நடக்கணும். நீ தான் நடத்தி வைக்கணும் தாயே, நீ தான் நல்லபடியா நடத்தி வைக்கணும். எனக்கும் சூர்யாவுக்கும் தான் கல்யாணம் நடக்கணும்.
தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்பறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனந்தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பரென்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்கள். ஓம் சக்தி பராசக்தி.
டேய், கோயில் எதுவும் மாறி வந்துட்டமாடா? எங்கேயுமே காணோம்.
இனிமே இப்படி ஒரு சந்தோஷம்லாம் என்னைக்கு திரும்பி வரப்போதும்? சூர்யாவோட கல்யாண விஷயத்துல அங்கிள் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காருன்னு ஆண்டி சொல்றாங்க. இப்படி இருக்கிறப்போ எப்படி இந்த கல்யாணத்தை நிறுத்த போறோம்?
டேய், இந்த பொண்ணு மாதிரியே இருக்காடா அவ, அங்க பாரு. டேய், அதே பொண்ணு தான்டா.
வாங்கோம்மா. யார் பேருக்கு அர்ச்சனை பண்ணணும்?
பவித்ரா, கடகராசி, பூச நட்சத்திரம்.
பவித்ரா கடகராசி பூச நட்சத்திரம். ஓம் சக்தியே போற்றிவோம், ஓங்கார் அனந்தியே போற்றிவோம், உலகநாயகியே போற்றிவோம், உறவுக்கும் உறவானவளே போற்றிவோம், உள்ளமலர் உவந்தவளே போற்றிவோம், ஓதரிய பெரும்பொருளே போற்றிவோம்.
அம்மா தாயே, என் குடும்பத்துல இருக்கிற எல்லாரையும் எந்த குறையும் இல்லாம நல்லபடியா பாத்துக்கோ. சூர்யாவோட கல்யாண வேலையெல்லாம் ரொம்ப வேக வேகமா நடந்துகிட்டு இருக்கு.
சூர்யா அவன் நினைச்சது நடக்கணும்னு பெத்த அப்பா மேலேயே பொய் சத்தியம் பண்ற அளவுக்கு வந்துட்டான். அவரும் நான் என்ன சொன்னாலும் அதை நம்புற மனநிலையில இல்ல. சூர்யாவை நீதான் திருத்தி எங்க வழிக்கு கொண்டு வரணும். நடக்க போற கல்யாணத்துல பவித்ரா கழுத்துல தான் சூர்யா தாலி கட்டணும். என் வீட்டுக்கு மருமகளா பவித்ரா தான் வரணும். நான் ஒன்ன மட்டும்தான் நம்பி இருக்கேன். சீக்கிரமா இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவை கொடு.
எந்த குறையும் இல்லாமல் சந்தோஷமா இருக்கணும். நூறாண்டு காலம் நோயில்லாமல் இருக்கணும்.
அன்னைக்கே இந்த குளத்துல விழுந்து நான் செத்திருப்பேன். நீ தானே சூர்யா என்னை காப்பாத்துன. இப்ப தினம் தினம் என்னை கொன்னுட்டு இருக்கியே. அன்னைக்கே நான் விழுந்து செத்திருப்பேன். என்னை ஏன் காப்பாத்துன? இப்படி எனக்கு துரோகம் பண்ணவா என்னை காப்பாத்துன? இப்படி என்னையும் என் குழந்தையும் தவிக்க விடவா என்னை காப்பாத்துன?
டேய், என்னடா என்னடா நடக்குது இவ்ளோ நேரமா? இன்னைக்கு அவளை எப்படியோ தூக்கிடலாம்ல.
டேய் தூக்கிடலாம்டா. நான் வச்ச அடியாளுங்க இந்நேரத்துக்கு அவளை பார்த்துருப்பானுங்க.